அதிகளவு வனப்பகுதியை கொண்டுள்ள நீலகிரி மாவட்டத்தில் யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட வன விலங்குகள் காணப்படுகின்றன. வன விலங்குகளின் எண்ணிக்கை அதிகரிப்பால் உணவு தேடி வன விலங்குகள் குடியிருப்பு பகுதிக்கு வருவது அதிகரித்துள்ளது. இந்நிலையில் உதகை அருகே கல்லக்கொரை கிராம பகுதிக்கு இரவில் சிறுத்தை ஒன்று நுழைந்துள்ளது. அந்த சிறுத்தை இரை தேடி கிராம பகுதியில் வந்தபோது வீட்டின் முன்புறம் இருந்த வளர்ப்பு நாயை பாய்ந்து வந்து வாயில் கவ்விச் சென்றது. இந்த காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கள்ளக்கொரை கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினர் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.